இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ஒரு பாரம்பரியமான உணவு இது. ரொம்ப சுவையாகவும் சுலபமாகவும் செஞ்சிடலாம். நம்ம மோர் குழு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது என்ன இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, ரொம்ப டேஸ்டியான ஃபுட் இது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம், வெயில் நாளுக்கு தகுந்த சாப்பாடு இது. இது வந்து அந்த காலத்துல எங்க பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. இதுக்கு வந்து ஸ்பூன் கூட நாங்க தேட மாட்டோம், ரெண்டு விரலால எடுத்து சாப்பிடுவோம். இது அவ்வளோ டேஸ்டா இருக்கும் இது. கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இது எப்படி பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மோர் குழு செய்ய போறோம். ரொம்ப பாரம்பரியமான உணவு இது. வெயில் நாளுக்கும் ஏற்றது தான் இது. இது எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். கோதுமை மாவு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கலாம். இப்போ இது வந்து ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் செஞ்சு காட்ட போறேன். இப்போ உங்களுக்கு கோதுமை மாவு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம், பெருங்காயம் தேவையான அளவுக்கு உப்பு, மோர் வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். தாளிக்க வந்து மோர் மிளகா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், இருந்தாலும் மோர் மிளகா போட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். அதை எடுத்து வச்சு கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோம், கோதுமாவை மோரில் நல்லா கலந்து வச்சுக்கணும். கோதுமாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் மோர் விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு தண்ணியான பதத்துக்கு கரைச்சிக்கணும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம மோர் குழு பண்ண ஆரம்பிச்சிடலாம். வானல் போட்டுட்டேன் நான். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் இதுக்கு கூட விடணும். ஒன்றுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. எல்லாமே நல்லா செவக்கட்டும். அது பாதி செவந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து எடுத்து வச்ச மோர் மிளகாவை நல்லா ஒரு ரெண்டா மூணா நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதே கலர்லேயே கூட செய்யலாம். கொஞ்சம் நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளோட விருப்பம் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஒயிட்டாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். மோர் மிளகா வந்து நல்லா கருவேப்பிலை சேர்த்துட்டேன். மோர் மிளகா வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், கருகக்கூடாது. அதே சமயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். இப்போ எல்லாமே நல்லா பொன்னிறமாக செவந்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச கோதுமாவையும் மோர் மோர் விட்டு கலந்து வச்ச கோதுமாவு கலவையை இதில் போட்டுடலாம்.
உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க, தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது இப்போ நம்ம தண்ணியாக ஊற்றணும் இல்லையா, அது வந்து போட்ட உடனே கொஞ்சம் நம்ம கலந்துட்டே இருந்தால் கட்டி ஆகிடும். நல்ல பாத்திரத்தில் ஒட்டாமல் உங்களுக்கு வெந்துடுத்துனா வந்துடும். உங்களுக்கு நல்லா கலந்துட்டே இருக்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்துட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம மோர் குழு நல்லா ரெடி ஆயிடுது. நல்லா பாருங்க, பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வந்துடுது. இதுதான் இதோட கரெக்டான ஸ்டேஜ். கடைசியாக இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நல்லா வாசனையாக இருக்கும் இது. இப்போ நம்ம மோர்க்குழு ரெடி ஆயிடுது. நல்லா பபிள்ஸ் வருது பாருங்க. இந்த மாதிரி வந்தாலே நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். கடைசியாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்கிடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு மாதிரி அந்த ஒரு ஷைனிங்கான இது வந்துட்டா மோர்க்குழு ரெடி ஆயிடுது.